ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ட்ரிங்க் ரெசிபி தான். பர்மாவில் ஃபேமஸாக இருக்கக்கூடிய மோலேஷா. பேரே வித்தியாசமாக இருக்கு இல்லைங்க. டேஸ்ட்டு கிட்டத்தட்ட அப்படியே ஜிகர்தண்டா மாதிரியே தான் இருந்தது. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கலாங்க. 1.5 கப்பு தண்ணி சேர்த்துட்டு கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாய் எடுத்துகிட்டு அந்த கடாயில் 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு, 2 ஸ்பூன் ஜீனி சேர்த்து நல்லா கரைஞ்சி கொதிச்சு வரணுங்க. கொதிச்சதுக்கப்புறமா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம கரைச்சி வச்சுருந்த அரிசி மாவை இது கூட சேர்த்து கலரி விட்டுக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கை விடாமல் ஹல்வாக்கு எப்படி கிண்டுவோமோ அந்த மாதிரி கை விடாமல் கலரிக்கிட்டு இருக்கணுங்க. ஒரு 10 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலரிக்கலாங்க. நல்லா திக்காகிடும். இது எந்த அளவுக்கு இருக்கணும்னா நம்ம கொலக்கட்டை பிடிக்கிறதுக்கு பண்ணுவோம்ல அந்த அளவுக்கு அந்த பதத்தில் இருக்கணுங்க. நல்லா திக்காக வர வரைக்கும் கிண்டி விட்டுக்கலாம். இதுக்கு வெள்ளைப்பாகு பண்ணிக்கலாம் ஸ்வீட்னஸ்க்காக. அதுக்கு 1 கப் அளவுக்கு நாட்டு சக்கரை எடுத்திருக்கேன். அதில் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு கரையிற அளவுக்கு மட்டும் வச்சுட்டா போதும். நாட்டு சர்க்கரையில் மண்ணோ தூசியோ இருந்ததுன்னா அதை வடிகட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் ஐஸ் க்யூப்ஸ் போட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. அந்த தண்ணியில் இந்த மாதிரி லட்டு பிடிக்கிற கரண்டி இல்லை வந்து இந்த கணுக்கரண்டின்னு சொல்லுவாங்கல்ல, ஓட்டை ஓட்டையாக இருக்கிற கரண்டி, அதில் வச்சு இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கணுங்க மாவை. இப்போ இதை அசம்பிள் பண்ணிக்கலாங்க. கொஞ்சமாக ஊற வச்ச பாதாம் பிசின் சேர்த்துக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அரிசி மாவு கொழுக்கட்டை இது கூடவே நல்லா சில்லுன்னு இருக்க மாதிரி தேங்காய் பாலும் கூடவே நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பாகு தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சில்லுன்னு குடித்தோன்னா நம்மளோட பர்மா ஃபேமஸ் மோலேஷா ரெடிங்க. டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருந்தது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பை.